ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, உன் துணையை பற்றிய செய்திதான். ஆம் செல்லமே, இது அவசரமான செய்தியும் கூடத்தான். இந்த முருகப்பெருமான் சொல்வதை நிராகரித்து விடாதே. சற்று நான் சொல்வதை ஒரு கொஞ்ச நேரம் மட்டும் கேள். பிறகு உன் மனதில் உள்ள குழப்பங்களால் தினமும் தூக்கம் கூட வராமல் இருப்பது எனக்கு நன்றாக தெரியும். அதனால்தான் இந்த முருகப்பெருமான் உனக்கான நல்லதொரு செய்தி, நீ விரும்பிய செய்தியை கொண்டு வந்துள்ளேன். அதுவும் உன் துணையை பற்றியைத்தான். உன் வாழ்க்கை இனி ஒளிமயமாக மாறப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கான துணையை உன் இல்லத்திற்கு நான் அனுப்பி வைக்கப் போகிறேன். அதை நிராகரிக்காமல் பெற்றுக்கொள் என் செல்லமே. உன் வாழ்க்கை சுமையானதாக இல்லாமல் இருக்க வேண்டுமானால் சிலரை மறந்துவிடு, சிலரையோ மன்னித்துவிடு, சிலரை கடந்துவிடு. யாரையும் தூக்கிச் சுமக்க வேண்டாம். இந்த முருகப்பெருமானிடம் நீ கேட்ட விஷயம் எல்லாம் தாமதமாக நடக்கிறது என்றால் அதில் ஓர் அர்த்தம் உண்டு. உனக்கான பிரச்சனையை தீர்க்கத்தான் நான் நேரம் எடுத்துக்கொள்வேன். நீ என்னை முழு நம்பிக்கையோடும் பொறுமையோடும் இருக்கும் நேரம் இது. தேவையில்லாமல் முருகா, இந்த முருகப்பெருமான் எப்பொழுது பிரச்சனையை தீர்ப்பாரோ அல்லது தீர்க்க மாட்டாரோ என்று நீயாக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அப்படி மனம் தடுமாறும் போது முருகா முருகா என்று என் நாமத்தை சொல். நல்லதொரு மாற்றம் வரும். முடிந்தவரை என்னிடம் மட்டுமே பேசு. என்னிடம் பேசும் பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள். அப்போதுதான் நீ தனியாக இருக்கும் உணர்வு மறையும். கடன் சுமை, பண நெருக்கடி, தினசரி தேவையை பூர்த்தியாகாமல் துன்பத்துடன் நாட்கள் நகர்கிறது என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ வேதனைப்படுவதை இந்த முருகப்பெருமான் நான் பார்த்து கொண்டில்லாமல் இல்லை, நான் கண்டுகொள்ளவில்லை என்று நினைத்து நீ என்னையே சில நேரத்தில் கோபப்படுகிறாய் என் மீது. நிச்சயமாக எல்லாவற்றையும் நல்ல விதமாக உனக்கு நல்லதொரு விதமாக நான் உருவாக்கித் தருவேன். உன் மனதில் இருக்கும் அனைத்து எதிர்மறை எண்ணங்களையும் அழித்து நேர்மறை எண்ணங்களை உருவாக்கி அமைதியையும் ஆனந்தத்தையும் வழங்குவேன். நிச்சயமாக என் செல்லமே, கவலைப்படாதே. உன் காரியத்தை எல்லாம் நல்லபடியாக முடித்து தரப்போகிறேன். உனக்கு வேண்டியதையெல்லாம் தந்து உன்னை வழி நடத்தி செல்ல இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். ஆகவே எந்த ஒரு சூழ்நிலையிலும் கலங்காதே. வெற்றி நிச்சயம் உன் பக்கமாகத்தான் இருக்கிறது. அது வெகு தூரத்தில் இல்லை, நிச்சயமாக உன் அருகில்தான் இருக்கிறது. நான் எதையும் சாதிக்கும் மனமும் நிலையான நின்று ஜெயிக்கும் உறுதியும் உன்னிடம் இருக்கும் பட்சத்தில்தான் உன்னிடத்தில் நான் பேசிக்கொண்டிருக்கிறேன்.
பிறகு துரோகம் செய்தால் பாவம் என்று உணர்கிறாய். இந்த உணர்வுகளே உன் பிறவிக் கடனை குறைக்கச் செய்யும். சற்றும் அயர்ந்து விடாமல் உழைக்கும் உன் சுறுசுறுப்பும் நேர்மையும் உனக்கு நிறைந்து நல்லதொரு முன்னேற்றத்தை தரும் என் செல்லமே. கவலைப்படாதே. வாழ்க்கையில் வேதனைகள் பல வந்தாலும் நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. இந்த முருகப்பெருமான் எப்பொழுதும் உனக்குள் இருக்கிறார் என்பதையும் மறந்து விடாதே. நான் ஏதாவது ஒரு வழியில் உன்னை காப்பாற்றிக் கொண்டுதான் வருகிறேன், அல்லது ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்து வருகிறேன். நிச்சயம் நான் உன்னை கைவிட மாட்டேன். கவலைப்படாத என் செல்லமே. உனக்கான வாழ்க்கை முழுக்க வழிகள் நிறைந்த மனபாரத்தோடு போராடுகிறோமே என்று மனம் தளர்ந்து விடாதே. கவலைக்கு ஒரு காரணத்தை வைத்த இறைவன் மகிழ்ச்சிக்கும் பல வழிகளை நிச்சயமாக வைத்திருப்பான் என்பதை மறந்து விடாதே என் செல்லமே. இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே இல்லாதவனுக்கு எது கிடைத்தாலும் அது அதிசயமாகத்தான் தெரியும். நல்லதொரு உறவை உனக்கான உறவை அனுப்பியிருக்கிறேன் அல்லவா? அதுதான் உனக்கு கிடைத்திருக்கும் பொக்கிஷம் என் செல்லமே. தவற விட்டு விடாதே. திருப்தியை விட மிகப்பெரிய செல்வமும் இல்லை, பொறுமையை விட சிறந்த குணமும் இல்லை. நான் இன்னொன்றும் சொல்கிறேன், ஒரே ஒரு நாள் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வாழ்ந்து பாரு. அதன் பின்னர் அவர்களைப் போல இவர்களைப் போல வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் தோன்றாது. கோபுரத்தில் இருந்தாலும் குடிசையில் இருந்தாலும் உன் மனதை பொறுத்துத்தான் உன்னுடைய சந்தோஷம். இந்த பிரபஞ்சத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது, வலியும் வேதனையும் இல்லாத மனிதனும் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டும் அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே இந்த அகிலத்தின் நிதர்சனம், நிச்சயமாக உண்மை என்பதை அறிந்து வாழ கற்றுக்கொள் என் செல்லமே. இப்பொழுது இருக்கும் உன் மனம் இருக்கும் வரை எந்த நிலையிலும் விரக்தி அடைந்து விடக்கூடாது. யாருடைய உழைப்பிலும் நீ வாழவில்லை. சிறிதாக இருந்தாலும் அது உன்னுடையதானது என்று நினைத்துக்கொள். சின்ன செயல்கள் அனைத்தும் மாபெரும் கோபுரமாக மாறும் நிலை உன்னை தேடி வரும். இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் பொய்யாகாது. இதை நினைவில் வைத்துக்கொள். உன் நிலைமை நிச்சயமாக மாறும், நல்லதொரு உயரத்தை அடையும். ஆம் செல்லமே, இன்று உனக்கு நல்ல நாள். அதனால்தான் இந்த முருகப்பெருமான் நல்லதொரு உறவை உன் இல்லத்திற்கு அனுப்பி வைத்திருக்கிறேன். ஆம், உன் வீட்டு வாசல் நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. உனக்கான நாள்தான் இது. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நல்லதொரு நேரம் இது என் செல்லமே. நீ விரும்பிய கேட்ட அனைத்தையும் ஒன்றன் பின் ஒன்றாக தரப்போகிறேன். வா, பெற்றுக்கொள். என்னை அழைக்க தயாராக இரு. நல்லது நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே. இதேபோலத்தான் என் செல்ல பக்தர்களுக்கு, என் செல்ல பிள்ளைகளுக்கு நான் எப்பொழுதும் துன்பத்தை பரிசாக தரமாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையில், எந்த மாதிரியான வேதனையில், எந்த கஷ்டத்தில் அவர்கள் எப்படிப்பட்ட நிலையில் இருந்தாலும் என் இருகரம் மட்டுமல்ல, என் அவர்களை காப்பாற்றி நிச்சயமாக என் கரங்களை கொடுத்து நிச்சயமாக காப்பாற்றி விடுவேன். என்னை நம்பு. ஆம் செல்லமே, உன்னோடு தானே நான் இருக்கிறேன். உனக்கு நல்லது செய்வேன். ஒரு விஷயத்தை நீ என்னிடம் கேட்டு அதை செய்ய காலதாமதமாகினால் கஷ்டப்பட வேண்டாம். அந்த வேதனையை வேரோடு மட்டும் அல்ல, வேரடி மண்ணோடு சேர்ந்து பிடுங்கி வெட்டி எறிகிறேன். அதனால் அந்த துன்பம் எப்போதுமே உன் அருகில் வராது. நிச்சயமாக இந்த முருகப்பெருமானை நம்பு. முருகா முருகா என்று என்னை அழைத்துச் செல் என் செல்லமே. நிம்மதியாக இரு. என்னிடம் நீ பொறுப்பை ஒப்படைத்து விட்டால் நீ சும்மாவே இருந்தாலே போதும். இந்த முருகப்பெருமான் நான் பார்த்துக் கொள்கிறேன். அதே போலத்தான் எது உனக்கு பிடிக்கவில்லையோ அதனிடமிருந்து நீ விலகி நில். அது உறவானாலும் சரி, பொருளானாலும் சரி, அதையே நினைத்து உடலையும் மனதையும் நீ வருத்தி கொள்ளாதே. அதனால் பாதிக்கப்படுவது மட்டுமே, அது நீ மட்டும்தான் அதில் பாதிக்கப்படுகிறாய். ஆகவே இந்த முருகப்பெருமான் சொல்வதை சற்று கவனமாக கேட்டு வாழ்க்கையில் சிந்தித்து செயல்படு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.